ஏடா தம்பி,
ஏன்னா
வேலைக்கு கீது போனியா?
இல்லைன்னா மழை பெஞ்சிட்டே இருந்ததா, அதனால லீவ் ஓட்டினேன்.
அட ஏன்டா நானுமே வேலைக்கு போகல. ஒரு பக்கம் போனேன், போயிட்டு வந்து வீட்டுக்கு வந்து சாப்பிட்லான்னு பார்த்தா பழைய சோறு.
என்ன கொடுமை சரவணன் இது.
சரி கடைக்கு கீது போயிட்டு வரலாமா?
சரிண்ணா கடைக்கு தானே போல வேணா.
சரி தம்பி, சரி போகலாம்டா வா.
ஏன்னா எப்போ பார்த்தாலும் வேட்டி துண்டுமா காட்டா நாட்டமா இருக்க?
என்னடா ஒரு கேள்வி இப்படி கேட்டுப்புட்ட? இதோட மகிமை என்னன்னு தெரியுமாடா? இதெல்லாம் பாரம்பரியமானதுடா. நம்ம தாத்தன் பாட்டன் முப்பாட்டனுங்கெல்லாம் கோமணம் கட்டியிருப்பாங்க, தலையில துண்டு கட்டியிருப்பாங்க விவசாயம் பண்ணும்போது. இதுக்கே இப்படிங்கிறியே, பஞ்சாபிலாம் காது வரைக்கும் மூடிக்குவானுங்க. நம்ம கூப்பிட்டா கூட அவங்களுக்கு காது கேட்காது. அதெல்லாம் அவங்களுக்கு ஒரு பாரம்பரியம். இந்த துண்டு இருக்கிறனால எவ்வளவு ஒரு நன்மைகள் இருக்கு தெரியுமா? திடீர்னு அவுத்து வேர்வை வந்துச்சுன்னா கூட துடைக்கலாம். என்ன ஏதாச்சும் நம்ம கடையில போய் ஜாமான் வாங்கும் போது பைய மறந்துட்டு போயிட்டோம்னா இந்த துண்டுல கூட கட்டிட்டு வரலாம்டா. என்னடா கேள்வி கேட்டுட்ட நீ?
நீங்களா ஒரு மனுஷங்களாடா, மனுஷனா பாருங்கடா, பாவம்டா.
அண்ணா நீ அந்த காலத்துலயே இருக்கிற காலம் மாறிடுச்சுண்ணா. இப்போ எல்லாம் அவன் அவன் பேண்ட்டை சட்டை கோட்டு சூட்டு போட்டு நாகரிகமாக வாழ்ந்துட்டு இருக்கானுங்கண்ணா. நீ இன்னும் அந்த காலத்துலயே இருக்கிற உன்னையெல்லாம் எத்தனை சொன்னாலும் உன்னையெல்லாம் திருத்தவே முடியாதுண்ணா.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
ஏண்டா உன்னை ஒரு டீ குடிக்கிறதுக்கு கூப்பிட்டா நீ என்ன பேச்சு பேசுற? இந்த வேட்டி துண்டை பத்தி உனக்கு என்னடா தெரியும்? எப்பேற்பட்ட பணக்காரனா இருந்தாலும் கல்யாணம் பண்ணும்போது வேட்டி துண்டு தான்டா கொடுப்பாங்க. வெய்ய காலத்துல என்ன கோடு சுட்டு போட்டுக்கிட்டாடா திரிவ, இந்த வேட்டி தான் கட்டிக்கிட்டு இருப்ப. இந்த வேட்டியும் துண்டும் சரியான பாரம்பரியம்டா. அது அழிஞ்சு போயிடக்கூடாதுன்னு தான் நான் இன்ன வரைக்கும் வேட்டி துண்டு கட்டிட்டு திரியிறேன். இந்த மேல் வேட்டி துண்டை பத்தி பேசுனா நல்லா இருக்காது.
சோதிக்காதீங்க அண்ணையா, சோதிக்காதீங்க.
அண்ணா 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 சாரிண்ணா, என்னை மன்னிச்சிருண்ணா. நீ இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டண்ணா.
என்றா? அட என்ன
அண்ணா ஏதோ ஒரு காலகட்டத்தில் நீ வாழ்க்கையை வெறுத்து தற்கொலை பண்ணிக்கலாம்னு தோணுனா அப்போ வந்து நீ கயிறு தேடுவ, ஆனால் கயிறு கிடைக்காது. அப்போ வந்து தலையில் இருக்கிற துண்டு எடுத்து நீ தூக்கு போட்டு தொங்கிடலாண்ணா. அதைத்தானா நீ சொல்ல மறந்துட்ட.
என்னது தூக்கு போட்டு சவரதா?